பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து, எங்களது ஜைரி 90 நண்பர்கள் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரியின் பின்னரான ஒரு மருத்துவ ஆலோசனை வழங்கலாம் நினைக்கிறேன். அந்த வகையில் இன்று நாங்கள் அந்த இடுப்பு வருத்தம் அல்லது இந்த சயட்டிக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடுப்புல வலி ஆரம்பிச்சு அப்படியே தொடைக்கு பின்னால் அப்படியே வந்து காலுக்கு அந்த கடுப்பு வார, சில ஆட்களுக்கு வந்து கால் புரட்சி போற, இது வந்து ஒரு கொமனான பிரச்சனை. வந்து விசேடமா அந்த பெண்களுக்கு இது கூடியா இருக்கு அதிகமா. அப்ப இது என்னன்னா, நாங்க அந்த எங்களோட செயற்பாடுகளை வச்சு தான் அது கூடிய வருது. இப்போ சில டைம்ல கூடுதலா முன்னுக்கு வளைஞ்சி குனிஞ்சு குனிஞ்சி சாமான்கள் தூக்குறது, அல்ல ஒரு சைடால என்ன வேலைகளை செய்யறது, ஒரு மண்ணால் இப்படி மண் கும்மியில கிளியர் பண்ணினேன், அல்லது கல்லெல்லாம் பறிச்சு கல்லை இப்படி அள்ளி அள்ளி போட்டேன், அப்படி ஒரு சைட் ஒர்க்குகள் செய்யக்குள்ள அந்த ஒரு சைட் அந்த அந்த சேக்கரம் அந்த நடுவில் இருக்கிற நாரி முள்ளுக்கும் இடுப்பு வளையத்துக்கு இடையில அந்த ஜாயிண்ட்ல வந்து அசைவுகள் ஏற்பட்டு அந்த அந்த ஜாயிண்ட்டுக்குள்ள இந்த சயட்டிக் நர்வ்னு சொல்ற இந்த நரம்பு வந்து நசிப்பட்ட உடனே தான் அந்த கடுப்பு ஸ்டார்ட் ஆகும். அது நோவுங்கிறத விட கடுப்பு. நார்மலா வந்து மூட்டு நோவுங்கிறது அது வேற, முழங்கால் நோவுன்னு சொல்லி மருந்து எடுப்பாங்க, மூட்டு வீங்குற மூட்டுவாதம் சொல்றது. இது வந்து ஜாயிண்ட்ல இல்லை, அந்த தொடக்கி பின்னால் அப்படியே கடுத்துட்டு வரும். வந்து இந்த சதையோட சேர்த்து இந்த காலுக்கு போகும். அந்த நோயாளி சொல்லுவாங்க, இதை இரவைக்கு 6 நாள் ஊண்டி மிரிச்சா அடுத்தது மசாஜ் பண்ணினா அந்த நோவு குறையுதுமாங்க. அது சொல்றது நரம்பு கடுப்பு. இந்த எலும்பு இல்லை, எலும்புகளை வார தேய்வால வாரதான் இந்த மூட்டு நோவுன்னு சொல்றது. இது வந்து நரம்பு வந்து நசிப்படுறதால வாருது. அதுக்கு வந்து விசேடமா வந்து இரவையில அந்த பெயின் கூட இருக்கு. இரவையில தூங்கிடலாமாங்க, இரவையில கால் கடுக்கிற ஏறி மிதிக்கணும் ஊன்றதுன்னு சொல்றது, அந்த விரைக்கிறது சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு வந்து கடுப்பு குளிசையில போட்டும் நோவு குறைய மாட்டான். அந்த நரம்பு எப்ப வெளியே வருதோ, அந்த பொறுத்திருக்கிற நரம்பு வெளியே வருதோ, அப்ப அந்த நோவு குறையும். இப்ப அந்த வகையில வந்து பொதுவாக வந்து இப்போ அந்த வருத்தம் கூட. இப்ப பழைய காலத்துல இவ்வளவு வளைஞ்சி குனிஞ்சி குந்திட்டு இருந்து வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க, மம்பட்டியால கொத்தி பெரட்டி எல்லா வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த அந்த காலத்துல அப்படி நோவு இருக்கல. அதை பாக்குற டைம்ல நாங்க இப்போ உள்ள அந்த உடம்புக்கும் பழைய உடம்புக்குள்ள வித்தியாசம் தான். உதாரணமா நம்ம நாட்டுக்கோழி பிராய்லர் கோழி மாதிரி, நாட்டுக்கோழியில சந்துகள் ஜாயிண்ட் எல்லாம் வந்து கடும் வலு அதிகம், லேசாக விலகாது. இப்போ பிராய்லர் கோழியில சந்தெல்லாம் கெதியா கலரும். அது மாதிரி இப்போ உள்ள நம்மளோட பெண்கள் நம்ம அந்த பொடி வந்து எக்ஸசைஸ் இல்லாதால, அந்த இடுப்பு வளர்ச்சிருக்கிற தசைகளுக்குரிய பயிற்சிகள் காண அந்த எக்ஸசைஸ் இல்லாதால அந்த இடுப்பை வளர்ச்சிக்கிற டிஷ்யூ எல்லாம் வந்து லூஸ் ஆகி, அப்ப நாம ஒரு வேலையை குனிஞ்சி ஒரு சாமானை தூக்கின, ஒரு மேசையை தள்ளின, ஒரு கட்டியில கிளப்பினு சொல்லி வர கொலை நடக்குதுன்னா டக்குன்னு அந்த போன் வந்து எலும்பு ஜாயிண்ட் வந்து விலகுது. இப்போ கூட நேரம் நிலத்துல படுத்து படுத்து எழும்புற, அப்படி எலும்பு கொலை எல்லாம் வந்து அந்த ஒரு சைடால எலும்பு அந்த சைடு எலும்பு வந்து அசைவு கொடுக்குது. நாம பெட்ல படுக்கக்குள்ள உயரத்துல தூங்கக்குள்ள அந்த உயரத்துல இருக்க கொலை எல்லாம் வந்து அந்த இடுப்புக்கு கூடிய அசைவு கொடுக்காம லேசா காலை தொங்க விட்டு எழும்பலாம். இப்ப கீழே தூங்கி எழும்புற டைம்ல, கீழே இருந்து எழும்புற டைம்ல எல்லாம் நாம இடுப்பு ஒரு சைடுக்கு அசைச்சு தான் நம்ம காலை குத்தா எழும்புவோம். அப்படி வாரத்தால அந்த இடுப்புகளுக்கு அசைவுகளை கூட கொடுக்கக்குள்ள இந்த ஜாயிண்டுகளை தேய்மானங்கள் ஏற்படுது. அது இப்ப நம்ம வீட்டுகளெல்லாம் இப்ப பெண்கள் வந்து மரக்கறி வெட்டுறது, இலக்கறி கண்ணை பாக்குறது, சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் என்ன செய்றாங்கன்னா அந்த சோஃபா செட்டுகள்ல இருந்துட்டு அந்த டீப்போல வச்சு குனிஞ்சிட்டு இருந்து வேலையில செய்யறாங்க. அதே மாதிரி கிச்சன்லையும் வந்து எந்த நேரம் குனிஞ்சி நின்று ஒர்க் பண்ண கூட அந்த முள்ளந்தாண்டு வந்து என்ன செய்யுந்தா இடுப்பு கிட்ட உள்ள முள்ளந்தாண்டு இடுப்பு கொஞ்சம் வளையுது. வளைஞ்சி அந்த நரம்புகள் நசி வர்றதா அந்த பிரதானமாக இந்த சைட்டிக் சொல்ற சைட்டிக் நரம்பு அளவார நரம்பு கடுப்பு காரணமாக அமையுது. அந்த வகையில இப்ப நாங்க அந்த வேலைகளை செய்ய வேணாம்னு சொல்லியுமே இல்லை, என்ன நாளாக செய்ய வேண்டிய வேலை. அப்ப நாங்க அந்த விஷயங்களை தான் கொஞ்சம் மாத்தலாம். இப்போ வளைஞ்சி செய்யாமக்கு இப்போ நம்ம டைனிங் டேபிள் இருக்கிற வீட்டில் இருக்கிற சாப்பாடு மேசை, அந்த டைனிங் டேபிள்ல இருந்து செய்யக்குள்ள அந்த சேர்லாம் கொஞ்சம் நிமித்தின மாதிரி இருக்கு. நம்மள இருந்து மேசையில நம்மளோட நெஞ்சு உயரத்துக்கு இருந்து இலக்கறி வெட்டுறது, மரக்கறி வெட்டுறது எல்லாத்தையும் இருந்து செஞ்சா, இல்லை கிச்சன்லையும் வந்து அந்த அந்த கிச்சன் கட்டுரி அந்த கட்டுற உயரத்துக்கு அந்த கவுண்டர் சேர் எல்லாம் இருக்கு. இப்போ ரிசப்ஷன்களுக்கு போடுவாங்க உயரமான சேர். அப்படி ஒரு சேர் வச்சா அவங்க அதுல இருந்துகிட்டே வடிவா கூட முதுக வளைக்காமக்கு இருந்து செய்யலாம். அதே மாதிரி இந்த கீழே இருக்கிற சாமான்கள் எல்லாம் மேலுக்கு ட்ரக்கள் அடிச்சு அந்த மேலுக்கே வச்சுட்டாங்கன்னா அந்த குனிஞ்சு குனிஞ்சு கீழே இருக்கிற வேலைகளை குறைக்கலாம். குறைச்சி அப்படி அந்த அவங்களோட அசைய அந்த வேலைகள் முதுகு வளையிறதுகளை குறைச்ச மாதிரி வேலைகளை செய்யணும். செய்தாங்கன்னா அந்த நோவு வந்து வாரத்தை நாங்கள் குறைக்க இயலும். அதே மாதிரி இந்த தூங்குற டைம்ல வந்து இடுப்பு அந்த கீழே இப்போ தூங்குற பெட் வந்து பலகை கட்டில மெட்ரஸை போட்டு படுக்கலாம். இப்போ வயர் கட்டில் தொய்யிற மாதிரி கட்டில்களில் தூங்கினாலும் இந்த இடுப்பு வருத்தம் வந்து கூடும். ஆகவே அவங்க அந்த அப்படி வயருள்ள கட்டில்கள், அந்த கேன்வஸ் மாதிரி அந்த வளைஞ்ச மாதிரி கட்டில்களில் தூங்கக்கூடாது. சாய்மனை மாதிரி அதுல எல்லாம் இந்த வருத்தங்கள் கூட வரும். அதனால அப்ப அவங்க இருக்கிற சேரும் அந்த அதுக்கேற்ற மாதிரி பின்னுக்கு ஒரு பிலோ வச்சு இப்படி தள்ளி கொடுத்த மாதிரி அந்த சேர்ல உட்கார்ந்தாங்கன்னா இடுப்பு வருத்தம் குறை பார்த்து குறைக்கும். அதே மாதிரி உயரமான சேர்லாம் இருக்கணும். கடுமையா சோஃபா மாதிரி அதுகள் இருக்கிறதால இந்த பெயின்கள் கூட வரும். அதே மாதிரி அந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்யலாம் வந்து குப்புறப்படுத்து அப்படி நாடிகளை கை வச்சு குப்புறப்படுத்தி அந்த கடுக்கிற காலை பின்னால உயர்த்துறது. உயர்த்தினா அந்த இடுப்பு நிமிரும். கிட்டத்தட்ட தோணி மாதிரி பொடியை அந்த பெக் வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம சொன்னா அந்த பெயின் வந்து குறையும். அப்ப ஏதாவது புக் ரீட் பண்றது, ஃபோன் பாக்குறது, இப்படியான ஒர்க் வெளி தானே இப்போ குருவான் ஓதுறது, அப்படி அதுல கொஞ்சம் குப்புறப்படுத்திக்கிட்டு இப்படி உயர்த்தின மாதிரி வச்சுட்டு படிச்சாங்கன்னு சொன்னா ஓதினாங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த முள்ளந்தண்டு அவங்க விளங்காமைக்கே அந்த நேரம் ஆயிடும். எப்படியும் பெண்களை பொறுத்தவரை வரையில அவங்களோட வேலையெல்லாம் முன்னுக்கு வளைஞ்ச வேலைகள் கூட. இப்போ உடுப்பு கழினாலும் அந்த கழிய உடுப்புகள் எடுத்துக்கொண்டு காய போடுறது, அப்படி வேலையை குனிஞ்ச வேலையை எப்படியும் செய்வாங்க. ஆண்களை விட அவங்களுக்கு அது கூட. அப்ப அவங்க பொடியை ஸ்ட்ரைட் பண்ற ஒரு பயிற்சி டெய்லி ஒரு 1 ஹவருக்கு வந்து குப்புற தூங்குற பயிற்சியை செஞ்சு அந்த வந்தாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த இடுப்பு வருத்தங்கள் வாரத்துக்கு குறையும். நம்மளுக்கு தெரியும் அந்த வயசான பழைய அப்பா மாரெல்லாம் வந்து என்ன செய்யறான்னு சொல்லி என்ன இடுப்பு கடுப்பு வந்தா கால் நோய் என்ன செய்யறா பேர பிள்ளையில குப்புற படுத்துக்கிட்டு நிலத்துல இடுப்புல அந்த பேர பிள்ளையில தூக்கி வைப்பாங்க, வச்சுக்கிட்டு தான் தூங்குவாங்க. அது என்னன்னு சொல்லிச்சுன்னா இடுப்பை நேரடியா நிமித்துறாங்க. இப்ப அவங்க அந்நேரம் அறிஞ்சு செய்யல, அவங்க கண்டுபிடிச்ச என்னன்னா இப்படி படுத்தா அந்த கால் கடுப்பு குறையுது. அப்ப அவங்க என்னன்னா இந்த குப்புற படுத்து இடுப்புல பாரத்தை வச்சு காலை உயர்த்துற டைம்ல அந்த எலும்பு நிமிருது, நிமிர போல அந்த நரம்பு மேல வந்துடும். அந்த போய் பொறுக்கிற லொக்கா நரம்பு மேல வந்துடும், மேல வந்து அந்த கடுப்பு குறையும். ஆகவே இந்த பயிற்சிகளை கட்டாயம் செய்யணும். அதே போல இந்த இடுப்புக்குரிய எக்ஸசைஸ்களை செஞ்சோம்னு சொல்லி சொன்னா அந்த இடுப்பு தசைகள் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ஜாயிண்ட் விலக மாட்டான். அப்ப இடுப்புக்குரிய எக்ஸசைஸ்கள் இப்போ குறையும். இப்போ நாம சைக்கிளிங் செய்யணும், சைக்கிளிங் செய்யக்குள்ள இடுப்புக்கும் அந்த பயிற்சி போகுது. அதே மாதிரி வாக் பண்ணக்குள்ளேயும் அந்த இடுப்பு எலும்புகள் அசைவு வருது. அதே மாதிரி ஜாகிங் செய்யறது, அதே மாதிரி இப்போ குனிகிற நிமிர்ற பயிற்சிகள், இப்படி அதே மாதிரி இடுப்பு அசைக்கிற பயிற்சிகள் அந்த செய்து அந்த இடுப்பை வந்து நாங்க ஸ்ட்ரென்த் ஆக்கணும். இப்போ உண்மையான என்னன்னா இடுப்பை வளர்ச்சிக்கிற தசை நாரெல்லாம் இந்த ஃபெட் ஆகக்குள்ள கொழுக்கிற டைம்ல செய்யணும் தசை நாரெல்லாம் இப்படி லூஸ் ஆயிடும். இந்த தசை நார்களுக்கு இடையெல்லாம் கொழுப்பு அரைக்கும். அரைச்ச உடனே ஒவ்வொரு தசை நாரும் இப்படி வேற வேற அரிக்கிறதால கெதியா வந்து கிழிஞ்சிடும். ஏதாவது குடிஞ்சு இப்படி இழுக்கக்குள்ள அப்படி பிஞ்சிடும். பிஞ்சா அப்படி டக்குனு வீங்கி விளம்புற சிலர் சொல்லுவாங்க, என்ன ஒரு பாரத்துக்கு சத்தம் போட்டு கழிச்சு அதுக்கப்புறம் வீக்கம் மாறின்னு சொல்லுவாங்க. இந்த டிஷ்யூ பீறதால அந்த நீர் வழியாகி வீக்கம் மாறும். அப்ப அவரத்துல அந்த ஸ்ட்ரென்த் குறைஞ்சிரும். இப்போ 4 தசை நார்ல ஒன்று பிஞ்சா அது வலு குறையும். அப்ப அதனால எக்ஸசைஸ் செஞ்சு இடுப்பு தசைகளை வந்து நல்லா டைட் ஆக்கி ஸ்ட்ராங் ஆக்கி நம்ம சொல்லிச்சுன்னா அது நல்லா இறுக்கி பிடிக்கும். பிடிக்கிறதால நாம எவ்வளவு குனிஞ்சி குந்தி வேலை செஞ்சாலும் அந்த டிஷ்யூ வந்து விலக மாட்டா. அப்ப அது கட்டாயம் நாம எக்ஸசைஸ் செய்யணும். இப்ப சில ஆட்கள் வருவாங்க, முந்தைய ஒரு காலத்துல இந்த த்ரீ வீல் காராக்கெல்லாம் ஒரு சைட்டில் அப்படி வருவாங்க நடந்துட்டு கடுப்புன்னு சொல்லி. அதனால அந்த த்ரீ வீல் அந்த ஸ்டார்ட் பண்ற ஒரு சைடு கிழிஞ்சு கிழிஞ்சு அடிக்க அடிக்க அந்த சைட் ஒரு சைட் வந்து அப்படியே தேஞ்சிரு. அதே மாதிரி அந்த டெய்லர் மாதிரி வந்து மேசையில அந்த துணியை இப்படி விரிச்சு போட்டு அந்த டிசைன் அந்த அந்த ட்ரௌசர்லாம் போட்டா கூட இப்படி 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 போய் தான் வெட்டுவாங்க. ஒரு சைட்டால ஒரு காலை குத்தி ஒரு காலை கிளப்பி விடுவாங்க. அப்படி வரக்குள்ள அந்த அவங்களோட பொடி வந்து அப்படி டில்ட் ஆகுது. டில்ட் ஆகக்குள்ள அந்த இடுப்பு வந்து ஒரு சைடுக்கு கூட தேயுது. அவன் இப்படி அவரவர் அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி சில இந்த பிரச்சனைகள் வாரு. ஆகவே இந்த இதை சொல்ல சைட்டிக்கான்னு சொல்றது. அப்ப அதுக்குரிய பிரதானமான பயிற்சி நான் சொன்னதுதான், அந்த குப்பரை படுத்து அந்த கடுக்கிற காலை பின்னால உயர்த்தி அந்த பயிற்சி செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா, அதே மாதிரி டெய்லி ஒரு 1 ஹவர் குப்பரை தூங்குறது, அதே மாதிரி இருக்கிற டைம்ல ஸ்ட்ரைட்டா இருக்கிறது. சில டைம்ல மறந்து போகும், கொஞ்சம் அப்படி போயிட்டு பொடி. அப்ப ஞாபகப்படுத்தி ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்கன்னா ஒரு பில்லோ ஒன்றை வச்சு அப்படி கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆயிட்டு சொல்றது. இப்படி இந்த பயிற்சிகளை செய்தாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இப்ப ஒரு பொருளை இந்த நோய் இருக்கிறாங்க இப்படி இப்படி வளைஞ்சி சாமான தூக்கப்படாது. அப்படி அவங்க எடுக்கிறன்னு என்ன செய்யணும், அப்படி குந்தி எடுக்கலாம். இப்படி குந்தி ஒரு சாமான் எடுத்துட்டு எழும்பலாம். இப்ப இப்படி எடுத்தாங்கன்னா என்ன நடக்கும் சொல்லிச்சுன்னா இடுப்பு அப்படியே பிடிச்சிடும். அவை முன்னால வளைஞ்சு செய்யற வேலைகளை குறைச்சி இப்படி சில பயிற்சிகள். அதே மாதிரி கீழே தூங்காமக்கு பெட்ல தூங்குறது, அது இறங்குற பெட்ல இறங்கக்குள்ள இந்த நோவுற பக்கத்தை விட்டு மற்ற சைடால இறங்குறது, அதே பக்கம் தொடர்ந்து வளைஞ்சு வளைஞ்சு இறங்க இறங்க அந்த சைட் வந்து நோவுது. சில ஆட்கள் இப்படி ஒரு சைட்டால் நடந்து வருவாங்க, கடுமையா தேஞ்ச உடனே அந்த நிமிரையில் அவங்களுக்கு அப்படி பிரச்சனை இருக்கும். ஆகவே இந்த பயிற்சிகளை செய்யணும். அப்ப கடுமையா திமிர்வ உரமா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா நாங்க MRI scan எடுத்து பார்க்கணும். அந்த நரம்பு எவ்விடத்துல நசிப்படுது, சில உள்ள டிஸ்குகள் வெளியிருக்கா பார்க்கணும். பார்த்து அது அப்படி பெர்மனண்டா வந்து நரம்பு நசிப்பட்டு இருந்தா அதுக்கு ஆப்ரேட் பண்ணி அந்த நரம்பை எடுத்து விடணும். பொறுத்திருக்கிற நரம்பை அந்த டிஸ்கை ரிமூவ் பண்ணுவாங்க, அல்லது அந்த பிளாக்கா இருக்கிற நரம்பை கட் பண்ணி அந்த நரம்பு அந்த எலும்பை பிளாக் பண்ற அந்த எலும்பு துண்டை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அந்த நரம்பை வந்து லூஸ் பண்ணி விடுவாங்க. லூஸ் பண்ணா அந்த கடுப்பு குறையும். வேற கடுப்பு குளிசைகள் போட்டு இதை குறைக்கிறது கஷ்டம். இந்த கடுப்பு குளிசைகளை தொடர்ச்சியா போட்டாலும் கிட்னிக்கு பாதிப்பு, அதே மாதிரி அல்சர் வாரத்துக்குரிய வாய்ப்புகள் அதிகம். அதனால கடுப்பு குளிசைகளை பாவிக்காம இந்த பிசியோதெரபி இந்த எக்ஸசைஸ்களை செய்து இந்த கட்டுப்பாடுகளை நாங்க செய்தோம் சொல்லி சொன்னா வந்து இந்த இடுப்பு வருத்தம் வாரத்துல இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள இயலும். விசேடமா வந்து இந்த பெண்கள் வந்து இந்த குதிச்செருப்பு போடக்குள்ள இந்த வருத்தம் கொஞ்சம் கூடுற, இந்த கால் வந்து அப்படி கிளப்பும், குதிய போடக்குள்ள டில்ட் ஆகும், டில்ட் ஆகக்குள்ள அது இடுப்புல அதுல ப்ரெஷர் ஒன்று கூட போகுது. அது நடக்கிற டைம்லயும் அவங்களோட சரியா அந்த பேலன்ஸ் வராது. இந்த குதிரை அடி வந்து சரியான அந்த கூர் மாதிரி இருக்குது. அப்ப அவங்களோட பாதத்துல அந்த வெயிட்டுக்கு நடக்கிற டைம்ல ஒரு பேலன்ஸ் வராது சரியா. சின்ன ஒரு அப்படி கால் பிறண்டாலும் அது இடுப்புல வந்து அதுல பாதிப்பு ஏற்படுது. இப்ப கணுக்கால் அப்படிங்கிற போலயே இடுப்புக்கு அந்த டேமேஜ் ஏற்படுது. ஆகவே இவ்வாறான இதுகளை வந்து கையாண்டு நாங்க இந்த இடுப்பு வருத்தத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். ஏனென்றால் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறபடியால அதுக்கு இந்தந்த கட்டுப்பாடுகளை நாங்க செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.